வணக்கம், முத்துநகர் மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்தில் உள்ள கல்லுக்கிட்ட இறால் வந்து அதிகமாக உற்பத்தி ஆயிருக்கு. நேற்று ரெண்டு பேரும் சேர்ந்து கருவன்றால் தானே பிடிச்சிங்க? கருவன்றால் வந்து பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு பார்ப்போம் கருவன்றால் கிடைக்குது. எத்தனை கிலோ இருக்கும் நேற்று பிடிச்சது? மூணு கிலோ, ரெண்டு கிலோ மூணு கிலோ இருக்குமா? சரி சரி. இப்போ வலையை இலக்கிட்டு அதுக்கப்புறம் இறால் தடவ போகிறாங்க. வலை
இன்னும் வத்துல ஓடுமா? வத்துல ஓடிட்டு இருக்குதா?
இருக்கட்டும் இல்லையே.
ம்
இப்போ வலையை இலக்கிட்டு இறால் தடவும் போது ஏதாச்சும் இறால் வந்து வலையில் படும். அதனால தான் வந்து வலையை இப்போ வந்து இலக்க போகிறாங்க. மீனுக்குன்னு இலக்கலை,
எங்கிட்ட எனக்கு இங்கிட்டு ஆளு பிடிச்சோம்.
ஏல அதுலேருந்து கொஞ்சம் வலையை வாங்கி அந்த சைடு மட்டும் விட்டுட்டு அப்படியே அங்கே மட்டும் நீளத்துக்கு போ. பொறுக்க வச்சு லைட்டாக அளக்கல.
இது கிடக்கு.
உரகள் நண்டு பிடிச்சிட்டேன்.
ஓலக்காரண்டு.
ஓலக்கண்ணாண்டு ஒரு கல் பிடிச்சிருக்கேன்.
நுங்கி தான்.
ம்
நண்டு பிடிச்சேன்.
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும்
போட்டா ஒரு ஆள் ஒன்று மேய்ச்சி பிடிச்சிருக்கோம்.
வத்தலை போகிறக்கு.
கொண்டா இந்தா
கல்லு ஏகா கால் ஒன்று இருக்காம வீட்டுக்கு வாரா.
அது தோக்காவா நல்ல.
கட்டை
பாண்டியன் கட்டைய
கத்தையா
கட்டை பிடிச்சி
லைட்டாக துவாக்கா இருக்கு, லைட்டாக அமுங்குது. போட்டா
ஆ,
ஆ இங்கிட்ட பிடிச்சிருக்கோம்.
வேறு அடுத்த ஒரு தம்பி வரான். தண்ணி இன்னும் வத்தலை போகணும்.
ஒரே நாள் சம்பா கொனி
மீன் வேற கிடக்க தின்றுவாங்க.
என்ன மீன் பிடிச்சானே வலையில்?
பழ மீன்.
பாலை மீனா?
ம்.
அழைச்சி விட்டுட்டு போனீங்கன்னா எப்படி நான் தடவை
அப்படியே அங்கிட்டு தடவி பாரு, இப்படி அங்கிட்டு தான் பிடிச்சோம் கருன்றாங்க.
கேட்டு
உன் கால்கிட்டே வந்து தடவுறாங்க.
யாழா இது நல்லா தேடியா இருக்கு.
ஆமாம் தான் வச்சு போகுது பேரு.
ஏன்னா இப்படி நிறையா போகுது.
இறாலை பாருங்க, நல்ல சைஸ் இறால்.
பையன் வந்துடுறான். ஏழு கொரட்டு ஆளு.
இப்போ பாருங்கள், இறால் வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. மச்சான் வந்து ஒரு வலையில் நண்டு பட்டுச்சு, அந்த நண்டை எடுத்தோம். ஏ அந்த நண்டை காட்டுறா தம்பி, நண்டை எடு. காலை உடச்சிட்டோம். இன்னொரு நண்டு இருக்குது, அதான் காலை உடைக்காமல் இருக்குது. அந்த நண்டு வந்து லைவ் என்னடா உள்ளே போய் கிடக்கா?
கீழே போய் கிடக்கு. ம்
சரி, அப்போ லாஸ்ட்டில் காட்டும். லைவ் வரும்போது பிடிச்சோம் நண்டை. தம்பி நல்லா சைஸ் இறால்லாம் பிடிச்சிருக்காங்க. அடுத்து ஒரு பொடி இறால். ஆ சரி தம்பி, வாட்டர் கண்ணாடி காட்டு. இல்லை இல்லை, கீழே கிடக்கிற இறால் நல்லா சைஸ் இறால். லாஸ்ட்டாக வெளியே எடுத்து காட்டுறேன்.
இல்லடா
சரி,
அது குடிக்கியா?
ரொம்ப நேரம் கழித்து மச்சான் பெரிய இறால் பிடிச்சிருக்காங்க. மண்டை அமைக்கிவாங்க மச்சான்.
ம் இறால்
ம்
இந்த இறாலு
சைஸ் இறால். இல்லை, குளிரில் அவனுக்கு கையை ஆடுது பயங்கரமாக. இரு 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 இரு. நல்லா சைஸ் இறால் பாருங்க. தண்ணி நல்லா ஜில்லுன்னு இருக்கு. சொல்ல மாட்டேக்கான்.
லைட்டு போயிட்டடா. சார்
எரிச்சலா
ஆளுக்குள்ள இருந்துருக்கும். அதுவா போயிட்டு
முங்கி முங்கி பிடிக்கும்.
நண்டு. ஆ சரி,
நான் போல.
அம்மா ஆ கையை கடிக்க விட்டானே.
அதான் விட்டுருங்க, பொடிசெல்லாம் விட்டுருங்க.
அதான் விட்டுட்டேன். இந்தா.
இறாலை பாருங்க, அதில் சைஸ் இறால். இருங்க இருங்க, மண்டையை கட்டி பிடிச்சிட்டு காட்டுங்க. அதில் சைஸ் இறால் பொடிசு. மூடிடு மூடிடு பொடிசு. வாட்டர் கண்ணே இப்போ நிறச்சிட்டியா நேற்று?
நேற்று நிறைய நண்டுல இறாலு நண்டுலாம் மூணே மூணு க மூணு கல் நண்டு கிடந்துச்சு. பூச்சி புக்கு மூணு கல் நண்டு பிடிச்சி.
ஆ நேத்தா
பொடி பொடி நண்டா தான் கிடைக்கும்.
நான் நண்டா பாரு. என்ன மாயண்ண வந்திருக்காங்க,
இறால் கிடைக்கும் போது பொடி பொடி நண்டா தான் கிடைக்கும்.
மாப்பிள்ளை முக்குச்சாமி வந்திருக்காங்க. போது இது நேர போகுது. இல்லை
போதா இருங்க வர, நான் வந்து பார்க்குறேன்.
இங்கே கீழே போயிட்டு அவ்வளோ அடைச்சிட்டு
ஒரு பொந்து அடைஞ்சிட்டா.
அடைச்சிட்டு ஒரு நண்டு,
இந்த ஒரு ரெண்டு
அந்த ஒரு நண்டா ஒண்ணுங்க.
இன்னைக்கு தம்பி தான் அதிகமான அளவு ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். சரி மிச்சம் இங்கிட்டு காட்டு, இங்கிட்டு காட்டு வருங்க. இதெல்லாம் வந்து வெள்ளை இறால். சரி தம்பி,
இதுவும் நன்றா தான் இருக்கு.
உன் தம்பி தான் தட்டிக்கிட்டு இருக்கான் அங்கே.
தம்பி அப்பா
சரி சரி,
அடிக்காது இறாலு.
இறால் நல்லா பிடிக்காது.
நான் வாரு.
நல்ல சைஸ் இறால் தான். சரி தம்பி.
அது கயிறு பெரிய கயிறு.
வலைக்குள்ள தடவுங்க தடவுங்கன்னு சொன்னால் கேட்கவே இல்லை. உள்ளே வந்து இப்போ தடவுனோடனே நல்ல சைஸ் இறால். இரு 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 இரு, அவசரப்பட சைஸை பாருங்க. இது தம்பி இரு இரு. சரி சரி, இப்படி சைஸ் இறால். சரி தம்பி. தம்பி எப்போவுமே வந்து அதிகமாக இறால் தடவான். இறாலுக்கு நண்டுக்கு. இங்கே தான் இருப்பியா? அங்கே வெள்ளப்பட்டியும் போவியா?
எங்கே தான் போகும். இவங்க கூட இவங்க கூட தான் போவேன். எங்க போதான்
அடுத்த ஒரு நண்டு மாட்டிருக்கு பாருங்க. மூணாவது நண்டு. இல்லை இல்லை, நீ வலையை தூக்கிட, அப்படியே இறக்காத, கருமிட்டு போயிடும்.
உடச்சிரியா?
ஆ உடச்சிரு.
தாங்கா இருக்கும் நல்லா.
வலையில் ரெண்டு நண்டும், அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து தடவையும் ஒரு நண்டு பிடிச்சாப்புல. மொத்தம் மூணு நண்டு. சிலேபி
சிலேபி கேட்டாங்க யாரும்.
நாளைக்கு தான் பார்ப்பாங்க.
பிடிச்சிரு.
நவரு.
எல்லாம் ஆடுதே.
எங்க
குடு நான்
நல்ல சைஸ் இறால், வெள்ளை இறால்.
மீன் அங்கே இந்த இருக்கு இந்த மீன் இருக்கு
ஆ சரி தம்பி. சிலேபி கண்ட விட்டுட்டீங்களா?
விட்டியா?
என்ன செய்ய, விட்டுருமா வேண்டாமா?
ஏ போடு.
ஏழு எங்கிட்ட விடையா போகிற?
விட்டு
ஆமாங்கிட்ட பெருசா இருக்கு.
காட்டுற தம்பி, இறாலை காட்டு.
நாலு நாலு
சரி, இல்லை சைஸ் இறாலா? சைஸ் இறாலு. சரி தம்பி, சரி. சைஸாக பாருங்க, நல்ல சைஸ் நண்டு. சரி, இதில் வந்து ஒரு பொந்து இருக்குது. அந்த பொந்தில் வந்து இப்போ தம்பி வந்து கை ஓட்டுனால நண்டு இருந்துச்சு. களி நண்டு வந்து கடிச்சிட்டு உள்ளே போயிட்டான். இப்போ அந்த நண்டை தான் வந்து தம்பி பிடிச்சிட்டு இருக்கான்.
பாரு, தோண்டல தோண்டிட்டு
நானுங்க தோண்டி தாரேன் பாக்க.
அவனே பிடிக்கிறான். ஐயோ, இழுத்து விட்டுருவா.
என்ன இருக்கா?
என்ன தந்தி உருவம் இருக்கு கணக்கு நீங்க இருங்க, தோண்டி தரேன்.
என்ன இருக்கா? தோண்டிக்க தோண்டுக்க
ரொம்ப தூரம் தோண்டணும்.
பட்டா
விட்டு வரிசை நில்லு.
வலையை அதான் சுற்றி அலை விட்டோம்னா கிளச்சி விட்டோம்னா அப்படியே விழுந்து வலையில சில்லற உடம்பு மூச்சு கிடக்க மாதிரி இருக்கு. இல்லையா?
தோண்டணும்
நான் அப்போ நான் தோண்டி தரேன்.
இல்லை.
என்ன உள்ளக்கு தான் போகுதுன்னு
ஐயா காலை உடச்சிட்டாப்புல பிடிக்கிறேன்னு.
கொண்டாங்க, நான் அந்த காலம் ஒடிச்சு எடுத்துருவோம். இங்கே
இரு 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 இரு.
ஏ ஐயாச்சு பிடிச்சிடலாயா?
தூக்கி தூர இழுத்து போட்டு வந்துடுவேன் சட்னி. இந்தா காலை உள்ள போட்டு வை. காட்டு வீடு
காலை கால்.
பிடிச்சி இழுத்து பிடிச்சி இழுத்து.
உங்கள் காலை பிடிச்சிருக்கானோ?
இல்ல, ஆமாம், குடிச்சிட்டாங்க.
இந்தா முடிஞ்சுச்சு.
ஆ போடல காலை காட்டு. நல்லா பரண்டு முந்நூறு கிராம் இருக்குண்ணா.
ஆ
காலை உடச்சிட்டீல.
காலை வாதியா
போயிட்டு போகுது.
சரி.
அந்த காலையும் உடச்சிரு. பெனின்னு அப்படின்னு எப்படி உடச்சிருக்கீங்க?
பெனியனுக்கு இந்த நிலைமைனா கையை கொடுத்த என்ன நிலமை?
ஆ
இந்த பெனியனுக்கு இந்த நிலமைனா கைக்கெலாம் என்ன நிலமைங்கிறேன்.
கடிச்சிட்டோ?
அடிக்கல. அதை போட்டு
கடிச்சு விடல அது. இல்லை, இதை கடிச்சு விடுவானா? இதை காலை கடிச்சு விடு.
பிடிச்சிக்கலாம் நாள்
பல்லு தஞ்சி போயிட்டா.
தம்பி பிடிச்ச இறாலை பாருங்க. ஒரு நண்டு.
தெரியுதா?
நேற்று நாள் நிறைய பிடிச்சிருக்கான்.
நேற்று நிறையா அப்படி தண்ணி போட்டு தண்ணி போட்டு.
கோழி கூண்டிக்குள்ள போயிட்டான்னு பாரு. அது ஓடி இது பின்னால. கையெல்லாம் கடிக்குது. சின்ன பையன் கடிப்பான் அவ்வளவுதான். பாத்து காட்டே பிடிக்குது.
பாத்திக்காடு பாத்திக்காடு
பாத்தி கடலில் கடலில்.
எங்க பிடி.
ஐயா இந்த அவரு.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.